வணக்கம் உறவுகளே. இது வந்து ஒரு தேர் திருவிழா. அதாவது கும்பகோணத்தில் வைத்தீஸ்வரன் கோயில், சிவன் கோயிலோட தேரோட்டம் திருவிழா. பார்த்திங்கன்னா இந்த தேர் திருவிழாலாம் பங்குனி, சித்திரை, வைகாசி இப்படி தான் நான் போட்டிருக்கேன். பங்குனி வந்து நம்ம கரம்பை முத்துமாரியம்மன், சித்திரை ஆலத்தூர் வீரனார் கோயில், இப்படிமா நிறையா போட்டிருக்கோம் நாங்கள் தேர் திருவிழா. ஆனால் இது வந்து கார்த்திகை மாதம் நடக்குது பாருங்கள் சிறப்பாக. மேலை வாத்தியங்கள்லாம் எப்படி இசைக்க அந்த தேர் அவ்வளோ அழகாக இசைஞ்சுக்கிட்டு வருது. பலூன் விற்கிறவங்க இது பண்ணுறவங்களாம் கிராஸ் பண்ணி எல்லாம் போயிட்டே இருக்காங்க. அங்கங்கே வியாபாரம் நடக்கும்னு. பெரிய வீதி இல்லையா, அதனால் நல்ல ஒரு பெரிய சிவாலயம் இது. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்ன கீதங்கள் ஒலிக்க அந்த தேர் அசைஞ்சிக்கிட்டு வருது மேல வாத்தியங்களோடு. சின்ன சாமியெல்லாம் முன்னாடி போய் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், தூரமாக இருந்தாலும் பக்கத்தில் வரையில தெரியும். ரொம்ப நீங்கள் கிட்ட பார்க்கணுன்னா ஜூம் பண்ணி பாருங்கள். காவல்துறையினரெல்லாம் நிறைய பேர் இதுக்கு. ஏன்னா பெரிய ஊர், மக்களெல்லாம் அதிக கூட்டம் அப்படின்ட்டு பாதுகாப்புக்காண்டி இருக்காங்க. அங்கே இங்கே நிற்கிறாங்க. ரொம்ப பயம் இல்லாமல் தரிசிக்கலாங்க அந்த சிவாலய கோயிலை. பார்த்திங்கன்னா நல்லா அழகாக சோடிச்சிருக்காங்க. கூட்ட நெரிசலில் எல்லாம் அங்கே அங்கே தான் வீடியோவும் இது எடுக்கிறாங்க. எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. நாங்கள் கோயிலுக்கு போனதுனால எடுக்க முடிஞ்சிச்சு. என் தம்பி தம்பி ஒய்ஃபு எல்லாம் போயிருக்காங்க. அப்படியே எடுத்து தான் அந்த வீடியோ கொடுத்ததுனால நான் போடுறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த தேரோட்டம் வந்து ரொம்ப விசேஷங்க. அதை அசைஞ்சு வர்ற அழகை பாருங்களேன். அதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பார்த்தீங்களா. தேர்கிட்டே வந்து நிற்கையிலலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நிற்கணும், ரொம்ப தள்ளி தான் நிற்கணும். ஏன்னா இழுத்துக்கிட்டு வரையில் யார் ஒருத்த கண்ட்ரோலில் இருக்காது, அது நிறைய பேர் கூடி இழுக்கிறது இல்லையா. அதனால் கட்டை அங்கே இங்கேயும் கொடுப்பாங்க தேர்காலுக்கு. அதை பார்த்து நம்ம ஒதுங்கி தான் கும்பிடணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து ரொம்ப சிறப்பான சிவாலயங்க. இதில் வந்து நிறைய சாமிகள்லாம் இருக்கும். இந்த பரிகாரம், ஜாதகம் பார்க்கறது எல்லாமே இந்த கோயிலில் நடக்கும். அதனால் ரொம்ப சிறப்பான கோயில் இது. ஏற்கனவே கும்பகோணம் பட்டு, கும்பகோணம் வெத்தலை அப்படின்னெல்லாம் சொல்லி ஃபேமஸான ஊர் இது. நல்ல சிறப்பான தேரோட்டமாக மக்களெல்லாம் நல்லா தரிசிச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்கே நின்று கும்பிட்டா என்னங்க சாமியை? நீங்கள் அப்படியே பார்த்து வீட்டில் இருந்தே கும்பிட்டுக்குங்க அந்த சிவனை. உங்களுக்கு ரொம்ப தரிசனம் கிடைக்கும். நம்ம அவ்வளோ தூரம் போகாட்டினாலும் மனசில் நினச்சி கும்பிட்டு கிடைக்கிற நேரத்தில் போய் கும்பிட்டுக்கலாம். சிறப்பான தேரோட்ட திருவிழா பாருங்கள், பக்கத்துலேயே நல்லா தெரியுது. அழகாக இருக்குது தேர் உயரமாக. வேலைப்பாடுகளெல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க அந்த தேருக்கு. நீங்களும் கண்டிப்பாக பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வருஷம் 10 நாள் திருவிழாவாக நடக்குமா, எப்போயாவது ஒரு நாள் போய் அந்த தேரோட்டத்தையும் போய் பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.